அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுக்கும் போது என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து ஆனிவர்சரி. ஆளுக்கு வந்து நம்ம இன்ப அதிர்ச்சிகள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஆளும் நிறைய பிளான் போட்டிருந்தோம். Because என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு நிறைய கிஃப்ட்டு, நிறைய இன்ப அதிர்ச்சி, எதிர்பாராத விஷயங்கள் நிறையாவே எனக்கு வந்து பண்ணியிருக்கா. ஸோ பதிலுக்கு நம்மளும் பண்ணுறது தானே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு இது. ஸோ அதனால் நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு நான் என்கிட்ட சொல்லியிருந்தேன். யாரும் சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு முக்கியமான ஒரு பொருள் வாங்க வேண்டியதும் இருந்துச்சு. ஸோ அதுவும் வந்து இந்த வீடியோட லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், என்ன பொருள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து ஃபைனலாக நான் போட்ட பிளான் எல்லாமே வந்து சொதப்பிடுச்சு. அதுவும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், கிளம்பிட்டு கைக்கு வந்து ஆயின்மெண்ட்லாம் போட்டுக்கிட்டு வெயிலேருந்து எண்ணெயை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆயின்மெண்ட்லாம் போட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன் நான் 1000 மட்டும் வந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிக்காஃபுக்கு இந்த பேக்கை மாட்டும் போது சரட்டு சரட்டுன்னு வந்து நிக்காஃப் இழுத்துருது. எப்போதுமே வந்து மாஸ்க்கு போட்டு பழவிட்டு இப்போ நிக்காஃப் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டும் போது கொஞ்சம் வந்து சரியாகவே நிற்க மாட்டேங்குது. முன்னாடிலாம் நிக்காஃப்னால் எடுத்து டக்குன்னு மாட்டிக்கிட்டு டக்குன்னு கிளம்புற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது மாஸ்க்கு போட்டு பழகுனதுனால. அதால சரி ஓகே அளவுன்னு பேச வேணா கிளம்பிடுவோம். கிளம்பி ஏறினத்தோடய எனக்கு ரொம்பவே வந்து தண்ணி தாகம் அடிச்சிச்சு. எனக்கு கரும்பு ஜூஸ் வேணும், எங்கேயாவது வண்டி நிப்பாட்டி வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தேன். சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிரவி சாலையில் வண்டி இருந்துச்சு. சரி வாங்கி வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வண்டியை நிப்பாட்டி வாங்கி இருந்துச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே உடம்பு டீஹைட்ரேட் ஆகிடுது. ஸோ எல்லாருமே வந்து நிறைய தண்ணி பழம், அதேமாதிரி வந்து விட்டமின் சி உள்ள பழம் இதேமாரி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணியும் குடிச்சிங்க அப்படின்னாக்கா உடம்பு வந்து டீஹைட்ரேட் பண்ணாமல் நம்ம வந்து நம்ம இந்த வெயிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். ஃபைனலாக காரைக்கால் போய் ரீச் ஆயாச்சு. எனக்கு வாங்க வேண்டிய பொருள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு தான். ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவுக்கு தான் போயிருந்தேன். நான் எப்போதுமே ஒரு பொருள் வாங்குகிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே யார்கிட்டையுமே வந்து நான் பகிர மாட்டேன். யார்கிட்டையா இருந்தாலும் சரி, என் ஹஸ்பண்ட் கிட்டேயா இருந்தாலும் சரி, நான் சொல்ல மாட்டேன். அது எனக்கு எப்போ நான் வாங்கி முடிக்கிற வரைக்கும், என் தான் கூட்டிகிட்டு போகிறான் அப்படிங்கிறதுனால அந்த கடைக்கு போகும்போது இதுமாதிரி வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் என்கிட்ட சொல்லுவேன். வாங்கி முடிச்சதுக்கப்புறம் தான் யார்கிட்டையும் சொல்லுவேன். ஏன்னா இது நான் அனுபவத்தில் நிறையா கற்றுக்கிட்டது. ஒரு தங்கம் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, காரு எதுவோ ஒன்று நம்மளுக்கு பிடிச்ச ஒரு சின்ன விஷயம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இதுமாதிரி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொன்னோம் அப்படின்னா அந்த நிலமையில நம்ம வாங்குறோமா வாங்கலையாங்கிறது அடுத்தது. ஆனால் என்ன பண்ணிடுவாங்க, வாங்குறேன்னு சொன்னீங்க வாங்கலையா அப்படிங்கிற மாதிரி ஏளனமாக கேட்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா பின்னாடி போயிட்டு பெருசாக சொன்னா வேங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னாக்கா வாங்கவோ இல்லை போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனமான பேச்சுக்கும் ஏளனமான பார்வைக்கும் வந்து நம்ம ஆளாகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வாய் எப்போதுமே வந்து கட்டுப்படுத்தி இருக்கணும். ஃபைனலாக நான் பில் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காக இருந்தாலுமே சொல்லுவேன். எனக்கு அது எப்போதுமே உள்ள ஹேபிட்டு. டக்குன்னுலாம் வந்து நான் வாயை திறந்து எதையுமே சொல்ல மாட்டேன். அதேமாதிரி அன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் ஃப்ரிட்ஜையும் வாங்கி முடிச்சாச்சு. என் ஃப்ரெண்டும் வந்து வரும்போது எனக்கு ஸ்வீட்டோட வந்து கையில் கொடுத்துட்டா. இந்தமாதிரி பிளான் போட்டதை வந்து சொன்னோம். அல்லலாம் இதை முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே, இன்றைக்கி நிறைய நான் ஒர்க் வந்து வச்சுருக்கேனே அப்படிங்கும்போது எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரியும் ஆகிடுச்சு. நான் வந்து ரொம்ப முகம்லாம் எனக்கு வாடி போச்சு அப்படிங்கிறதுனால சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் பிளான் போட்டுக்கலாம், சண்டே இந்த பிளானை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு சொன்னாங்க, நீ ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க பவானி, நான் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. எனக்கு இந்த பொம்மை கீ செயின் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கிட்டேன். ஆனால் எங்கே வச்சேன்னு சுத்தமாக தெரியல. காரைக்கால் பீச்லேயே போட்டேனா இல்லை வேறு வீட்டுக்கு நான் கொண்டு வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ரொம்ப பிடிச்ச ஒரு பொம்மை கீ செயினில், ஆனால் எங்கே போட்டு வந்தேன் அப்படின்னு தெரில. காரைக்கால் பீச்சில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். ரொம்ப மேகமூட்டமாக இருந்துச்சு, மழை வர மாதிரி. எனக்கு அதுக்கப்புறம் பசி தாங்க முடியல. நான் வாங்கி கொடுத்த அந்த ஸ்வீட்டையே அங்கேயே பீச்சிலேயே உட்காந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டேன். அதோடு அந்த வீடியோ அன்றைக்கி உள்ளது முடிஞ்சு போச்சு. மக்கியா நாள் வந்து எனக்கு ஃப்ரிட்ஜு வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக வந்திருந்தா. அப்போ என்னன்னாக்கா இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் உரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா எனக்கு ஃப்ரிட்ஜு வீணாக போனதுலேருந்து நான் எதையுமே வந்து ஸ்டோர் பண்ண முடியல. அப்பப்போ அரைச்சி அப்பப்போ இது மாதிரி செய்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை வந்து இந்த கிட்ட கொடுத்து அவள்கிட்ட வந்து அரிஞ்சு கேட்டேன். அந்த பிள்ளை அரிஞ்சு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஆப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து, அதாவது சண்டே, இந்த வீடியோ எடுக்கும்போது சண்டே தான். அன்றைக்கி தான் வந்து நான் ஆப்பத்துக்கு வந்து மாவுலாம் வந்து இப்போ செய்கிறதுக்காக எடுத்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பத்துக்கு வந்து சோறு போடணும். நான் சோறு போடவே மறந்துட்டு அரிசி அப்புறம் வந்து வெந்தயம் உளுந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டேன். மறுபடியும் என்ன பண்ணேன், எடுத்து வந்து கோப்பையில் கொட்டி சோத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு பிடிச்சா வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுமாரி பிடிச்சி பார்த்தேன், பிடிக்கல. ஆனால் உருண்டு உருண்டு உழுந்துச்சு. சரி பரவாயில்ல அரைச்சி பார்ப்போம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அரைச்சேன், நல்லாவே வந்துச்சு. இந்த களி வந்து நேற்று கிண்டி இருந்தேன். களின்னு சொன்னால் அந்த சட்டியும் நம்பாது ஆப்பையும் நம்பாது போல் அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒரு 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 லெவலுக்கு மேலே என்னால் கிண்ட முடியல. ரொம்பவே வந்து பொல பொலன்னு வராமல் ஒரு மாதிரி கட்டியாகவே இருந்துச்சு. சரி பரவாயில்ல, நம்ம தனி சாப்பிட போகிறோம், யாருக்கும் கொடுத்துறவானா, யாருக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லாமல் நம்ம தான் காப்பாற்றிக்கணும், நம்மளே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுட்டு சட்டியும் கழுவ போட்டாச்சு. ஆப்பமாவும் வந்து பானையில் ஊற்றி இருந்தேன், சொட்டுக்கோனில் இருந்துச்சு. பெரிய கோப்பையில் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அரைச்சி ஊற்றிட்டு உப்பை போட்டு கலக்கி விட்டு அதை ஒரு ஓரமாக எடுத்தும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் இருந்துச்சு. சரி அந்த துணியை வந்து துவைச்ச துணி காய போட்டது இருந்துச்சு, அதெல்லாம் கையோடு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வெளியில் போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், இது எல்லாத்தையும் கையோடு எடுத்தும் நான் வச்சுட்டு மிஷினில் துணி போடுறது இருந்துச்சு, அதையும் வந்து போட்டு விட்டுறலாம். நல்ல வேளை துணியை எடுத்து இன்னும் காய போடலை, போட்டுற வேண்டியதான். மிஷினில் துணி போடுறது இருந்துச்சு, அதையும் போட்டு விட்டு கொஞ்சம் நேரம் அதையும் ஓட விட்டுட்டு மற்ற மற்ற வேலை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். எனக்கு வந்து பிரியாணி மசாலான்னு கிடையாது, அந்த ஒரு மசாலா வச்சு நான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிடுவேன். கறி அப்புறம் வந்து சிக்கன் மட்டன் பீஃப் இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு மசாலாவே வச்சு நான் இது பண்ணிடுவேன். அது இதே தான் வந்து நான் சேல்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கேன். பட் நல்ல ரிவ்யூ இருக்குது எனக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதை வந்து வீட்டுக்கு தயார் பண்ணணும் இல்லையா, ஏன்னா தேதி பிறந்துருச்சு அப்படின்னாலே என்னென்ன தேவையோ அது எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம பண்ணி வச்சிடணும். மிளகா அப்புறம் வந்து ஜீரகம் மிளகு இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வறுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே எனக்கு வந்து பசி வந்துருச்சு. கரெக்டாக ஒரு 11 மணி ஆகிடுச்சுன்னா எனக்கு வயிற்றுல வந்து பசி கிள்ள ஆரம்பிச்சிடும். என்ன பசி அப்படின்னா நொறுக்கு தீனி பசி, சாப்பாட்டு பசி கூட கம்மி. கரெக்டாக அந்த 11 மணி 12 மணி கிட்டக்க வந்து அந்த நொறுக்கு தீனி பசி வந்துடும். அப்படி இல்லைன்னா சாயந்தரம் ஒரு 4:30 மணிக்கிட்ட நொறுக்கு தீனி பசி வந்துடும். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் சாப்பாடையும் முடிச்சுட்டு இன்றைக்கி தான் என்னோடய ஃப்ரெண்டை வந்து ஃபைனலாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். கிளம்பி காரைக்காலுக்கும் போயாச்சு. ஆளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் ஆளை கூட்டிகிட்டே போய் தான் அன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டியும் வந்து ஏதாவது பிளான் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நானே கடைக்கு நேராக போயிட்டு என்னோடய சைஸ் என்னவோ அதே தான் ஆளுக்கும் வாங்கியிருந்தேன். பட் ரொம்ப பர்ஃபெக்டாக பொருந்து இருந்துச்சு. ரொம்ப பயத்தோடு தான் வாங்கியிருந்தேன். ஒரு சைஸ் கம்மியாக இருந்துச்சு இல்லை கூடவா இருந்துச்சுன்னா நான் கடையில் வந்து மாற்றிக்க சொல்லுவேன், அதில் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே தான் வந்தேன். சரி மாற்றிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி எந்த நகை கடையுமே இல்லை. சரி பரவாயில்ல என்ன பண்ணுறது, திறந்துருக்க கடையிலே நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிங் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நிறையா பார்த்தேன். ஆனால் நிறையா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. அந்த கட்டிங் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. இது ஓகே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு விறுவிறுன்னு பீச்சுக்கு போயிட்டு வந்தாச்சா வந்தாச்சான்னு சொல்லிட்டு 1000 மட்டும் ஃபோன் அடித்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னாக்கா மறுபடியும் பிளான் வச்சிருந்து மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி எதுவும் மாற போகிறதும் கிடையாது. இருந்தாலும் ஒரு பயத்துலேயே தான் இருந்துச்சு. வந்ததோட அவளை மீட் பண்ணிவிட்டு எல்லாமே செஞ்சுட்டு பீச்சுக்கும் போயிட்டு கிஃப்ட்டையும் கையில் கொடுத்தாச்சு. ஆளுக்கே சர்ப்ரைஸ் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கும் ஒரு வகையில் வந்து அந்த ரிங் கையில் போட்டதுக்கு அப்புறமே தான் வந்து ஓகே செட் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தியும் எனக்கு இருந்துச்சு. ஏன் அப்படின்னாக்கா ஒரு வேளை செட் ஆகலை நம்ம வாங்கி கொடுத்தது அப்படின்னாக்கா கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும் இல்லையா, அதனாலன்னு சொல்லிவிட்டு அதுவும் எனக்கு கொஞ்சம் ஒரு திருப்தியாக இருந்துச்சு. அவள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஃபேஸ் வந்து நம்ம காட்ட வேணாம். ஏன்னா யாரோட பெர்மிஷன் இல்லாமல் எந்த வீடியோ நான் எடுத்தாலும் அவளோட ஃபேஸ் வந்து நான் அப்லோட் பண்ண மாட்டேன். ஸோ கொஞ்சம் நேரம் இருந்து வீடியோ மட்டும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு தண்ணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இத்தனை வாட்டி காரைக்கால் பீச்சுக்கு போயிருக்கோம். ஆனால் தண்ணியில் காலை விட்றதுக்கு ரொம்ப யோசிப்பேன். ஏன்னா அங்கேருந்து நம்ம நாகூருக்கு வரணும், தண்ணி நச நசன்னு பட்டுச்சுன்னா மண் ஏறும். அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி நர நரன்னு வரும். அதனாலேயே நான் தண்ணிக்கு போக மாட்டேன். ஆனால் இன்றைக்கி பிள்ளைகளும் ஆசைப்பட்டுச்சு போகலாம் மாமி அப்படின்ட்டுச்சு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்கு போயிட்டு திரும்பி வெளியில் வந்து தண்ணி பாட்டில் வாங்கி ஃபுல்லாக காலையெல்லாம் கழுவிட்டு ஒவ்வொரு கடையாக போயிட்டு பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்கும் எங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இந்த லேஸ் சிக்கன் வந்து இப்போ ஓவர் ஹைப்பு கொடுத்து அதுதான் ட்ரெண்டில் வச்சுருக்க ஹல்வா. ஆனால் எனக்கு சுத்தமாக அதில் ஈடுபாடே இல்லை. அந்த அளவுக்குலாம் நல்லாவும் இல்லை, ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மயோனஸு, சிக்கனு, அப்புறம் வந்து லேஸ், நம்மளுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து ஓகே, ரொம்பலாம் ஹைப்லாம் கிடையாது, அந்த அளவுக்குலாம் வந்து டேஸ்ட்டாகவும் இல்லை. ஃபைனலாக வந்து ஒரு மொஜிட்டோவை குடிச்சிட்டு விளையாடுறதுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராட்டினத்துக்கெலாம் சுற்றுறதுக்கு நாங்கள் கிளம்பி போணுச்சு. யார் யாருக்கு என்னென்ன ராட்டினம் பிடிக்குமோ அது எல்லாத்துலேயும் ஏறிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் போணுச்சு. எஹால ஃபஸ்ட்டு இந்த ராட்டினத்தில் ஏற்றுனுச்சு. எஹா வந்து என்னன்னாக்கா ஒரே இதுதான், ஒரு ரவுண்டு தான் அடிச்சு. மறு ரவுண்டுக்கெலாம் ஆள் வந்து மயக்கடிச்சு எனக்கு வாமிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சுற்றிட்டு இருந்ததை பாதியோடு ஸ்டாப் பண்ணி அவளை இறக்கி விட்டு நாங்களும் இறங்கி வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவளை ஒரு ஓரமாக உட்கார வச்சு ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு நான் பிள்ளைகளுவோ அப்புறம் வந்து என் ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து ஃபுல்லாக போயிட்டு ரவுண்ட்ஸ் அடிக்கலாம், ரவுண்ட்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துலையா எல்லாத்துலேயும் ஏறி நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சாயந்தரம் ஒரு 4:30 மணிக்கிட்டக்க மீட் பண்ண ஆரம்பித்தோம். வீட்டுக்கு வரதுக்கே கிட்டத்தட்ட 9 மணி ஆயிடுச்சு. ஆனால் நான் முன்னாடி நாள் போயிருந்தாலும் இவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பேனா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் பொறுமையாக இருந்ததுக்கு பலனாகவே எனக்கு வந்து இந்த நாள் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவேன். பட் ஃப்ரெண்டோடு இருக்கும் போது அந்த ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது வேறு லெவல் தான். என்ன ஒரு டென்ஷனாக இருந்தாலுமே சரி, நான் ஷேர் பண்ணுற ஒரு பர்சன் வந்து சனா. அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டோடு இருக்கிற ஒரு ஆள் வந்து சாஹா. போய் சுற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே.